வீட்டில் பெரியவங்க நினச்ச மாதிரியே அடுத்த முகூர்த்தத்திலே ரொம்ப சந்தோஷமாகவும் கிராண்டாகவும் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சு.
அக்கா, இத்தனை நாளா வீட்டில் இருக்கிறப்ப எனக்கு ஒன்றும் தெரியலக்கா. ஆனா இப்ப நீங்க இருந்து போறேன்னு அது என்னால தாங்கவே முடியலக்கா. ஏ சொப்னா, எனக்கும் அப்படியே தாண்டி இருக்கு. நான் உன் கூட இருக்கிறப்ப எத்தனை வாட்டி உங்ககிட்ட நான் சண்டை போட்டிருக்கேன். அப்பெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா இப்ப உங்களெல்லாம் விட்டு போறேன்னு என்னால போகவே முடியல. ஏய் மீனா, சொப்னா, இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கீங்க? நம்ம ஒன்றும் ரொம்ப லாங்கெல்லாம் போல, பக்கத்துல தான் இருக்கோம். உனக்கு எப்பெல்லாம் இங்க வரணும்னு தோணுதோ நீ வா, உனக்கு எப்பெல்லாம் அங்க போகணும்னு தோணுதோ நான் உன்னை கூட்டிட்டு போறேன், அவ்வளவுதானே. அதுக்கு எதுக்கு ரெண்டு பேரும் இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
சம்மந்தி, என் பொண்ணை பூ மாதிரி பார்த்துக்கிட்டேன். அவளுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அது அவளுக்கு தெரியாத நீங்க தான் பார்த்துக்கணும். அவளால எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்க முடியாது, உடனே அழ ஆரம்பிச்சிருவா.
என்ன சம்மந்தி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? இன்னிலிருந்து அவ என் மருமக இல்ல, என் பொண்ணு. எங்க வீட்டு குழந்தைய நாங்க அழ விடுவோமா? உங்களை மாதிரியே அவளை பூவில் வச்சு பார்த்துக்குவோம்.
அண்ணி, என் பொண்ணு ஏதோ தெரிஞ்சு தெரியாம எதனா தப்பு பண்ணா அவ மேல கோச்சுக்காதீங்க. அவகிட்ட பொறுமையா அவளுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க.
அத்தை மாமா, நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. எங்க அண்ணிய நாங்க நல்லா பார்த்துக்குவோம்.
என்ன அண்ணி இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? அவ எங்க வீட்டுக்கு மூத்த மருமக, எனக்கு அப்புறம் இந்த வீட்டையே ஆள வர போறவ. மாமா, எங்க அக்கா கொஞ்சம் ஸ்லோவா தான் எல்லாத்துலயும் இருப்பா. நீங்க தான் அவகிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ம் சரிம்மா சொப்னா, நான் பாத்துக்கிறேன்.
சொப்னா, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. எங்க அண்ணன் கூட ஸ்லோ தான். சரிங்க சம்மந்தி, ராவுக்காலம் வரத்துக்கு முன்னாடியே பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு கிளம்பலாம். நல்ல நேரம் போக போகுது.
மீனா, இதுக்கு மேல உன் வீடு அதுதாம்மா. அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பார்த்து அனுசரணையா நடந்துக்கணும். யார்கிட்டயும் வெடுக்குன்னு எதுவும் பேசிடாத. எது நடந்தாலும் பொறுமையா உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்க.
ஆமாம்மா, உங்க அத்தைக்கு எல்லாத்துலயும் நீ தான் கூட மாட இருந்து வீட்டையும் கவனிச்சுக்கணும், அப்படியே வீட்டுல இருக்கிறவங்களையும் கவனிச்சுக்கணும்.
ம் சரிங்கம்மா, சரிங்கப்பா. நீங்க சொன்ன மாதிரியே நடந்துக்கிறேன். என்னால இங்கிருந்து போக முடியல. எனக்கு ரொம்ப அழுகழுகையா வருது. மீனா, அழுவாத மீனா. நான் தான் சொன்னல, நான் சொன்ன மாதிரி உனக்கு எப்ப வேணாலும் நான் கூட்டிட்டு வந்து காட்டுறேன். சரி, நம்ம கிளம்பலாமா? ம்.
அப்படின்னு கல்யாணத்தை முடிச்சிட்டு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்புறப்ப அழுவுறத பார்த்து கூட சேர்ந்து எல்லாரும் அழுதாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.